சார் வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்க.
இன்று நம்மளுடைய வெட்டி பேச்சில் என்ன விஷயம் பேசுறதா பிளான் பண்ணியிருக்கீங்க? எதுவும் தகவல் எதுவும் இருக்கா?
ம். நேற்று நம்ம பேசின பட்டியல் வெளியிட்டாங்க. அதில் நிறைய குளறுபடிகள் இருக்குன்னு நம்ம பேசியிருந்தோம் நேற்று.
ஆமாம், neomax வழக்கில்.
அதோட எக்ஸ்டென்ஷன் என்னன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அது? ம்.
neomax வழக்கில் நம்ம நீதிமன்ற உத்தரவுப்படி டிசம்பர் 6ஆம் தேதி அன்றே பட்டியல் வெளியாகி இருக்க வேண்டியது. அது ஒரு நாள் தாமதமாக டிசம்பர் 7 மாலைக்கு தான் வெளியானது.
ம்.
அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய குளறுபடிகள் குறித்து வந்து நம்ம அந்த முந்தின பதிவில் நம்ம வந்து சொல்லியிருந்தோம்.
ம்.
அதாவது ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட ஃபோன் நம்பர், மெயில் ஐடி இது இருந்தால் மட்டும்தான், ஒரு தனிப்பட்ட கணக்கை உருவாக்குனா மட்டும்தான் அவங்க பார்க்க முடியும். அது அவங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை பொது வெளியில் வெளியிடக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்திலிருந்து அதை செய்திருக்கிறாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்.
ம்.
அதை தாண்டி தொலைபேசி எண்ணை வந்து போட்டு பார்க்கறதுல வந்து ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட பாண்டுகள் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு பாண்டு மட்டும்தான் விசிபிள் ஆகுது.
ம்.
அடுத்து மனைவி பேர்லையும் வந்து வச்சிருந்தாங்கன்னா, மனைவி பேர்லையும் அதே நம்பர்ல புகார் கொடுத்திருந்தாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து அதில் வரலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகள், ஒரு குளறுபடி அப்படிங்கிறது இருந்தது.
ம்.
நம்ம இது வந்து ஒரு டெக்னிக்கல் இஷ்யூவா வந்து இருக்க தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம பேசின வரைக்குமே இவங்க ஒரு நாளுக்கு முன்னதாகவே வந்து முழுமையான பட்டியலை வந்து சென்னைக்கு அனுப்பிட்டதாகவும், இந்த ஒரு நாள் தாமதங்கிறதுமே கூட டெக்னிக்கல் சைடில் தான் இந்த தாமதத்துக்கான காரணங்கிறதை நம்ம ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம்.
ம். ம்.
இப்போ இந்த சூழல்ல அது டெக்னிக்கல் ரீசன் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து தான் சொல்றாங்க.
சரி. ம்.
இப்போ அந்த ஒரு ஒரு அதில் வரக்கூடிய ஒரு ஒரு தொழில்நுட்ப குறைபாடுகளையும் அவங்க இப்போ வந்து சரி செய்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அது இப்போ அந்த வகையில் வந்து இன்று மாலை, உதாரணம் இப்போ டிசம்பர் நம்ம இன்னைக்கு தேதியை கணக்கு வச்சுக்கிட்டு மாலை வந்து நமக்கு வந்து முழுமையான பட்டியல் வந்து வெளியாகி இருக்கிறது.
ம். கிட்டத்தட்ட மதியானமே சரியாயிடுச்சு.
மதியம் சரியாயிடுச்சு. அதான் டிசம்பர் 9 நம்ம கணக்கு.
மதியானமே. ம்.
அப்போ 9ஆம் தேதி இதாயிருக்கு. அதுலேயும் இன்னும் அவங்க சொல்லக்கூடிய சில குறைபாடுகளையும் வந்து சேர்த்து இன்று மாலைக்குள்ள வந்து அதெல்லாம் நாங்கள் மேக்சிமம் சரி பண்ணிடுவோம்.
ம்.
அப்போ 9 முழுமையாக நம்ம வந்து விட்டுறலாம்.
ம்.
டிசம்பர் 10 காலையில வந்து நமக்கு வந்து என்ன திரும்ப ஏற்கனவே போட்டு பார்த்தவங்களுக்கு ஒரு இதுதான் வருது அப்படின்னா, இப்போ போட்டு பார்த்தவங்களுக்கு அந்த பட்டியல் வந்து முழுமையாக வந்து வந்திருக்கு.
எல்லாமே இருக்கு.
அதில் வந்து அவங்க தெளிவாகவே வந்து அந்த கேஸினுடைய டீட்டெயில்ஸோட பேர் நம்பரோட வந்து போட்டு வரிசை எண் கொடுத்து ஒரு ஒரு கஸ்டமர் ஐடியுமே வந்து மென்ஷன் பண்ணி என்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, எந்த நிறுவனத்து மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, என்ன அமௌண்ட்டு, அந்த இது எல்லாத்தையுமே வந்து குறிப்பிட்டுட்டாங்க.
ம். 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 ம்.
அதை எடுத்தோன்னே அவங்களுடைய தனிப்பட்ட விவரங்கள் எதுவும் இடம்பெறாத வரைக்கும் அந்த குறிப்பிட்ட ஐடியை கிளிக் பண்ணால் மட்டும்தான் அதற்கு கீழே அடுத்த விண்டோவில் வந்து அவங்களுடைய பேர், அட்ரஸ், ஃபோன் நம்பர்லாம் டிஸ்பிளே ஆகுற மாதிரி தான் அவங்க வந்து செய்திருக்கிறாங்க.
வர மாதிரி பண்ணணும்.
இந்த ஃபார்மேட் முதல்ல வெளியாக இருந்தால் இந்த குழப்பங்கள் வந்து வந்திருக்காது.
ம்.
அல்லது இது வந்து ஒரு தொழில்நுட்ப கோளாறு தான் அப்படிங்கிற விளக்கத்தையாவது EOW போலீசார் தரப்புல வந்து வெளியிட்டு இருந்தாங்கன்னா முடியாது.
அதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றுக்கும் சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டாங்க அவங்க.
ஆனா முதலீட்டாளர்கள் மத்தியில வந்து ஒரு தேவையில்லாத ஒரு குழப்பத்தையும் பதட்டத்தையும் வந்து உருவாக்கிடுச்சு அப்படிங்கிறத தான் சொல்லணும்.
ம். அது பதட்டம்லாம் தேவையில்லை. அது நடக்கும், அது கண்டிப்பா நடக்கும். நடக்கலாம் தான் நம்ம பேச முடியும்.
கண்டிப்பா. இந்த இப்ப கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஒரு முதலீட்டாளர் வந்து நான் வந்து புகாரெல்லாம் ரெடி பண்ணிட்டேன் பிரதர், திருப்பி அனுப்புறதுக்கு இப்போ இதுதான் ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்காக தான் போயிருந்தேன் அப்படின்னா, இல்லைங்க இப்போ அது வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க, திரும்ப நீங்க செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தோன்னா, இல்லை என்னோட 10 லட்ச ரூபா இது எல்லாமே வந்துருச்சு.
திருப்பி அனுப்புறது.
அவங்க 10 லட்சம் போட்டிருக்கிறாங்க. முதல் பாண்டு 1.5 லட்சம், 1.5 லட்சம் மட்டும்தான் ரெஃப்ளெக்ட் ஆயிருந்திருக்கு. இப்போ அது வந்து வந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப அந்த வகையில இந்த குளறுபடிங்கிறது வந்து நீங்கி இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து இருக்கு.
கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க எல்லாத்தோட புகார் மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு அர்த்தம் அது.
கண்டிப்பா. இல்ல அதுலயும் இன்னும் ஒரு கிளியர் ஆக வேண்டியது, அதுவுமே நாம வந்து நாளை தான் அதை வந்து நம்ம உறுதிப்படுத்த முடியும். அதாவது இந்த முதல்ல 8677 பேர் புகார்தாரர்கள் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போவதற்கு முன்பாகவே 8600 பேர் புகார் கொடுத்தவங்க இருக்கிறாங்க. அதுல சிஎஸ்ஆர் ஒரு 2000 சொச்சத்து பேருக்கு தான் போட்டிருக்கிறாங்க. நேற்றைய நிலவரப்படி அந்த சிஎஸ்ஆர் காப்பி போட்டவர்களுக்கு மட்டும்தான் வெப்சைட்ல அப்டேட் ஆயிருந்தது. அதுல மீதி இருக்கக்கூடிய 6000 பேருடைய கதை என்னங்கிறது நமக்கு கேள்விக்குறியா தான் இருந்தது. இப்ப இதுல வந்து அப்டேட் ஆகுதாங்கிறத ஒரு நாள் நம்ம வந்து இல்ல அந்த அது வந்து அப்டேட் ஆகல இன்னும்.
இல்ல அப்டேட் ஆயிடுச்சுன்னு தானே சொல்றாங்க. சிஎஸ்ஆர் காப்பி வச்சிருக்கிறோம், சிஎஸ்ஆர் காப்பி வச்சிருக்கிறவங்க எல்லாத்துக்கும் அப்டேட் ஆயிடுச்சு அப்படிதானே?
சிஎஸ்ஆர் காப்பி வச்சிருந்தவங்களுக்கு மட்டும்தான் அப்டேட் ஆயிருக்கு.
சரி.
அந்த 8677 பேர்ல சிஎஸ்ஆர் போடாத மற்றவர்களுடைய டீட்டெயில் பதிவேற்றம் செய்யப்படல.
அப்ப நீங்க வந்து மனு இப்போ நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வந்து மனு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க மாட்டாங்க, அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா அந்த இடத்துல அவங்க EOW போலீசார் போதிய கிளாரிட்டி கொடுக்கல. அப்பவே அந்த கேள்வி இருந்துச்சு. அதாவது ஏற்கனவே நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், கம்ப்ளைண்ட் கொடுத்ததுலயே 2 கேட்டகரி இருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து சிஎஸ்ஆர் காப்பியும் வாங்கினவங்க ஒரு கேட்டகரி, கம்ப்ளைண்ட் நேர்ல போய் கொடுத்துட்டேன், ஆனா அவங்க இன்னும் திரும்ப அந்த 161(3) ஸ்டேட்மெண்ட்டுக்காக என்னை நேரில் வரவழைச்சு என்னை விசாரிக்கல, சிஎஸ்ஆர் காப்பி கொடுக்கல, கம்ப்ளைண்ட் கொடுத்த ஸ்டேஜ்ல மட்டும்தான் இருக்கு. நேர்லனா பெட்டியில எல்லாம் போட்டுட்டு போல, நேர்ல போய் அவங்க சொல்ற அந்த ஃபார்மட்ல, அதாவது பொதுவா EOW போலீசார் இந்த neomax வழக்குல புகார்களை பெறுவதற்கு அவர்கள் கையாளும் வழிமுறை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நீதிமன்ற வழக்குகளுக்கு முன்பாக நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னா நேர்ல நான் போய் ஆகணும். நான் ஒரிஜினல் அசல் பத்திரங்களோட நான் நேர்ல போயிடுவேன். போனா அவங்க ஒரு ஃபார்மட் வந்து கொடுப்பாங்க. அதுல வந்து இந்த மாதிரி வந்து அவரோட பேரு, phone number, Aadhaar card number, bond details எல்லாத்தையும் எழுதி கொடுத்துடணும். எழுதி கொடுத்தா அவங்க ரிசீவ் பண்ணிப்பாங்க. பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து எங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க, எங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரக்சர் ஆட்களை வைத்துக்கொண்டு ஒரு நாளைக்கு 20 நபர்களிடம் தான் முழுமையான கம்ப்ளைண்ட்டை வந்து பெற முடியும். ஏன்னா அந்த 161(3) அப்படிங்கிறதுல 17 செட்டு ஜெராக்ஸ் எடுக்கிறாங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரியே உங்கள்கிட்ட வாங்கி அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் வந்து அந்த வெளியில போய் ஜெராக்ஸ் எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்தோம்னா அவங்க 16 வச்சுக்கிட்டு 17வது காப்பியில சீல் அடிச்சு கையில வந்து கொடுக்குறாங்க. சிஎஸ்ஆர் நம்பரும் போட்டு கொடுத்துட்றாங்க. அப்ப இந்த மாதிரி வரும் பொழுது இதுதான் நடைமுறையா இருந்திருக்குது.
ம்.
அப்ப நேர்ல ஒரு முறை முதல் முறை போய் வந்து அந்த டீட்டெயில்ஸை கொடுத்துடணும், கொடுத்துட்டு இவங்க வீட்டுக்கு வந்துடணும். அதன் பிறகு அவர்கள் வந்து ஒரு தேதியில வந்து கூப்பிட்டு இந்த தேதிக்கு நீங்க வந்து உங்க ஒரிஜினல் டாக்குமெண்ட்டோட வாங்க, அதுக்கே 9 மாசம் 10 மாசம் ஆனதா தான் சொல்றாங்க.
ம். ம்.
அப்படிதான் அவங்க சிஎஸ்ஆரே போட்டிருக்கிறாங்க.
ம்.
இப்ப அந்த மாதிரி பெண்டிங்கே எடுத்துக்கிட்டோம்னா 6000 பேர் பக்கம் வந்து அந்த 8000 பேர்ல நேர்ல வந்து கூப்பிட்டுன்னு விசாரிக்காம, விசாரிச்சவங்களுக்கு சிஎஸ்ஆர் நம்பர் கொடுக்காம இப்படி அதுல ஒரு பிரிவு வந்து இருக்கு.
ம். இருக்கு. இப்போ அதெல்லாம் இன்னும் சேர்க்கணும்.
ஆனா ஆமா, இப்ப இதை வந்து நம்மளும் வந்து என்னன்னா அவங்க தரப்புல இருந்து இன்னும் உறுதியா அதை வந்து வெளிப்படையா அறிவிக்காத நிலையில நம்ம ஒரு நாள் காத்திருந்து பாக்குறது தான் சரியா இருக்கும்.
ம். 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 ம்.
இப்ப காலையில வந்து என்னன்னா 10 பாண்டு வச்சிருந்தேன், ஒரு பாண்டு தான் டிஸ்பிளே ஆகுதுன்னு ஒரு குழப்பம் இருந்தது.
ம்.
இன்று மாலை அது கிளியர் ஆயிருக்கு, 10 எனக்கு வந்து விசிபிள் ஆயிடுச்சுன்னு வந்துருச்சு.
ம். இல்லை, இப்போ நமக்கு வந்து இது மாதிரி நாங்கள் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் பண்ணோம், எங்கள் பேர் டிஸ்பிளே ஆகலை அப்படின்னு சொன்னவங்க நமக்கு எதுவும் சொல்லியிருக்காங்களா? தகவல் சொல்லியிருக்காங்க.
ஆமா, இப்ப இப்ப நேற்று நம்ம பேசுனதுல அதை தானே பேசியிருந்தோம்.
ம். ம். ம்.
அந்த 8000 பேர்ல நானும் ஒரு புகார்தாரர்.
ம்.
சிஎஸ்ஆர் காப்பி வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் டிஸ்பிளே ஆகிருக்குது.
அவருக்கு ம்.
நான் சிஎஸ்ஆர் காப்பி வாங்கல, ஆனா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், என்னுடைய டீட்டெயில்ஸ் இன்னும் அப்டேட் ஆகல, இல்ல வரல.
ம். இப்போ வரைக்கும் வரல அவங்களுக்கு. அப்போ இன்னும் இப்போ 6000 பேர்த்தோட பதிவு வந்து பதிவேற்றம் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ
ஆமா, இல்ல அதை பத்தி என்ன முடிவுங்கிறதே தெரியல.
இல்லை, முடிவுலாம் கிடையாது, பதிவேற்றம் பண்ணி தான் ஆகணும். அது அதை நீங்கள் தனியாக காமிக்க முடியாது.
பதிவேற்றம் முடியாது,
ஒருவேளை அவங்க திருப்பி புகார் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்களாம் ஏற்றுருந்துருப்பாங்க.
ஏத்திருந்திருப்பாங்க. ஆமா, ம்,
ரெண்டாவது முறை பல பேர் ஏற்கனவே கேட்டாங்க, 2 முறை பண்ணணுமா பண்ண வேண்டாமா, அதெல்லாம் ஒரு குழப்பம் இருந்துச்சு அது.
ஆமா, அததான் அந்த கேள்வி அப்பதான் கேட்டாங்க. புகார் கொடுத்துட்டேன், சிஎஸ்ஆர் காப்பி வாங்கிட்டேன், நான் புகாருக்கு போலாமா வேண்டாமா?
ம்.
புகார் கொடுத்துட்டேன், இன்னும் சிஎஸ்ஆர் காப்பியும் வாங்கல, 161(3) ஸ்டேட்மெண்ட் என்கிட்ட இன்னும் வாங்கல அவங்க.
ம்.
நான் இப்ப திரும்பவும் புகார் கொடுக்கணுமா?
இப்போ அவங்களோட பேர்லாம் டிஸ்பிளே ஆகலைன்னு சொல்றீங்க.
ஆகல. அதுல சில பேர் வந்து என்னன்னா சந்தேக சாம்பிராணிக்கு அது புகார் கொடுத்திருந்தாலும் சரி, சிஎஸ்ஆர் காப்பி வச்சிருந்தாலும் சரி, அவங்க போலீஸ் வந்து நீதிமன்றம் வந்து புகார் கொடுன்னு சொல்லிச்சு, நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு கொடுத்தவங்க இருக்கிறாங்க.
ம். ம். நீ திரும்பி கொடுத்துட்டாங்க.
கொடுத்தவங்களுக்கு இப்ப அப்டேட் ஆயிருக்கு.
Okay okay okay.
அப்ப இதுல பொதுவா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி வந்து இந்த 8677 பேர்ல சிஎஸ்ஆர் வாங்கினவங்களுக்கு வந்துருச்சுங்கிறதுனால சிஎஸ்ஆர் வாங்காதவர்கள் எதற்கும் நாங்கள் வந்து திரும்ப வந்து போய் வந்து கொடுக்கலான் இருக்கிறோம், நேர்ல போகலான் இருக்கிறோம்.
ம். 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 அப்படின்னு சார்.
ஏன்னா அப்படி ஏன்னா இவங்க வந்து விடுபடல்ங்கிற கணக்குல தானே வருவாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ஏற்கனவே இவங்க புகாருக்கு போயிட்டாங்க. அப்ப புகாருக்கு போனவங்களோட டீட்டெயில் வெப்சைட்ல வந்து அப்டேட் ஆகல, விடுபட்டிருக்கு.
ம். ம். ம்.
அப்ப என்னுடைய தகவலை நீங்க வெப்சைட்ல ஏத்துங்க அப்படின்னு நேர்ல வந்து முறையிடுவதற்கு போவதா வந்து சொல்லியிருக்காங்க.
ம். சரி,
அவங்க தரப்புல எழுப்ப வேண்டிய எழுப்பி இருக்கக்கூடிய இன்னொரு கேள்வி என்னன்னா, ஏற்கனவே நீதிமன்றம் வந்து 6ஆம் தேதி வந்து வெளியிடணும், 10ஆம் தேதி வரைக்கும் வந்து அவங்களுக்கு அவகாசம் வழங்கணும், 16ஆம் தேதி வந்து EOW போலீசார் வந்து அதை கம்பைல் பண்ணி இறுதி அறிக்கையை வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும், டிசம்பர் 18 இறுதி விசாரணைன்னு சொல்லியிருந்தாங்க.
கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆனா இன்னைக்கு தேதியே 9 மாலை ஆயிடுச்சு.
ம்.
அப்ப நாளைக்கு கணக்குல எடுத்துக்கிட்டோம்னா 10ஆம் தேதி தான் நம்ம கணக்கிலே எடுத்துக்க முடியும்.
இது தகவல் சொல்லிட்டாங்களா? இது நம்ம விசாரிச்சப்ப சொல்லிட்டாங்களா இது?
எதுங்க விசாரிச்சப்ப வந்து இப்ப EOW போலீசார் வந்து இப்ப ஒரு செட்டப் வச்சிருக்கிறாங்க.
ம்.
ஒரு 7 சிஸ்டம் போட்டுட்டு ஆட்களை வந்து போட்டு இந்த மாதிரி வந்து கேள்வியோட வரவங்களுக்கு வந்து உட்கார வச்சு ரிசீவ் பண்ணி ஒரு ஒரு சிஸ்டத்துலேயும் வந்து போட்டு அவங்களுடைய நம்பர்ஸை வந்து கேட்டுட்டு அதை கரெக்டாக அப்டேட் ஆகிருக்கு ஆகலையா, அப்டேட் ஆகலைன்னா கையோட வந்து அதை அப்டேட்டும் செய்துட்டு இருக்காங்கங்கிறாங்க.
வேற ஒண்ணு. ம். ம்.
இப்போ நம்ம நேரில் போயிட்டு வந்த முதலீட்டாளர்கள் சிலர்கிட்ட நம்ம வந்து விசாரித்தோம்.
ம்.
விசாரித்த வகையில் அந்த தகவலை வந்து ஒரு 7 பேர் போட்டு நம்ம வந்து அவங்க இயங்கிட்டு இருக்கு, புகார்களை பெற்றுட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ அவர்கள் வழியாக நமக்கு கிடைத்த உறுதியான தகவல்ங்கிறது வந்து ஒரு வாரம் வந்து, அதாவது இப்போ வெளியான 10ஆம் தேதின்னு தான் நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியும்.
ம். ம். ம்.
வெப்சைட்ல வந்து போட்ட முதல் நாள் கணக்கு 7ஆம் தேதி கணக்கு கிடையாது.
ம்.
ஏன்னா முழுமையான பட்டியல் வெளியானாதான் அதில் ஆட்சேபனை தெரிவிக்கிறது நமக்கு அவகாசங்கிற விதத்துல 10ஆம் தேதியிலிருந்து கணக்கு ஒரு வாரம் டைம் இருக்கு வாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ம். அப்படின்னு சொல்லி. சரி, சரி, சரி.
இதுதான் வந்து அங்க தகவல்.
ம்.
அந்த விடுபட்டவங்களும் வந்து இதுக்கும் நாங்கள் நேரில் போயிடுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ நம்மளுமே சொல்லக்கூடியதுங்கிறது வந்து என்னன்னா, போன டைம் வந்து இந்த 15ஆம் தேதி வரைக்கும் போஸ்டல் அவகாசம் அதில் பார்க்கும்பொழுது அந்த ரெஜிஸ்டர் போஸ்டில் அனுப்புறதுல ஒரு தாமதம் ஏற்பட்டதா சிலர் சொல்லியிருக்காங்க. அது ரெஜிஸ்டர் போஸ்ட்டுக்குன்னு இருக்கக்கூடிய நடைமுறை மாதிரி தெரியுது.
ம். ம்.
அதுக்கு பதிலாக ஸ்பீட் போஸ்ட்லேயோ அல்லது வந்து கொரியர்லேயோ, ஆமாம், அது வந்து மதுரைக்கும் அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கும் என்ன டிஸ்டன்ஸோ அதை அவங்க கால்குலேட் பண்ணிட்டு சம்மந்தப்பட்ட போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஸ்பீட் போஸ்ட்டில் போனால் எத்தனை நாளில் போய் சேரும், ரெஜிஸ்டர் போஸ்ட்டு போட்டால் எத்தனை நாளில் போய் சேரும், இத்தனை தேதிக்குள்ளே போய் சேருமா அப்படிங்கிறத அவங்க வந்து ஒரு முறை உறுதிப்படுத்திட்டு அதுக்கேற்ற வழிமுறைகளை வந்து கொரியர்லையோ ஸ்பீட் போஸ்ட்லேயோ.
அனுப்பியிருந்தாங்கன்னா போயிருந்தது. ரிஜிஸ்டர் போஸ்டில் போட்டோம்னா வந்து கையெழுத்து போட்டு வாங்கணும். அது தேவையில்லாத சிக்கல் இருக்கும்.
இல்லை, அதுதான் நமக்கு அந்த நடைமுறையை நம்மளால புரிஞ்சிக்க முடியல.
ஏன்னா போன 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 முறை ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் போட்டோம் அப்படின்னா எல்லாமே ரிஜெக்ட் ஆகிடுச்சு.
போட்டு ஆமா ஆமா ஒரு ஆமா ஸ்பீட் போஸ்ட்.
அது ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் போட வேண்டியது இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நேரடியாக தபாலில் போட சொல்லுங்க.
ம் ஸ்பீட் போஸ்ட் கூரியர்.
இல்லைன்னா வந்து ஸ்பீட் போஸ்ட்டில் போட சொல்லலாம். அதுனா அந்த குறிய இடத்துல போய் சேருது. இப்போ ரிஜிஸ்டர் போஸ்ட்டுங்கிறது என்னன்னா, ஒரு யாராவது ஒருத்தர் வந்து அதுக்கான அத்தாரிட்டி ஆள் வந்து சைன் பண்ணாதான் அது வந்து கொடுப்பாங்க.
இல்ல, அது செக்ஷன் கிளார்க்கே வந்து பொதுவா எல்லா அரசு அலுவலகம் மாவட்ட ஆட்சியருக்கும் வந்து பதிவு தபால் அனுப்புறாங்கன்னா மாவட்ட ஆட்சியரே கையெழுத்து போட்டு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ம். இல்லை, நீங்க அதான் சொல்றீங்க நீங்க.
அந்த ரெக்கார்ட் கிளர்க்கு அது வந்து போட்டு. ம் ம்
ஆனா இந்த சிஸ்டத்துல தான் அது வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கும்.
கரெக்ட்.
இது எதுக்கு நான் இப்போ அது லீவ் நாளாக வேற போயிருக்கும் அது. இப்படி ம்.
ஆமா, கடைசி நாள் ஆயிருக்கு. இல்ல, நம்ம பொதுவா பரவலா சொன்னது வந்து ஸ்பீட் போஸ்ட்.
நான் என்ன சொல்றேன், பதிவு தபாலோட ஸ்பீட் போஸ்ட்டும் ஆர்டினரி போஸ்ட்டும் போகும்.
ஏன்னா 12ஆம் தேதி பதிவான ஒருத்தர் பண்ணது 14ஆம் தேதி வரைக்கும் போகலையே.
ம். அது பதிவு தபால், அது பதிவு தபால், பதிவு தபால்.
2 பதிவு தபால் நம்ம சொல்ல 15ஆம் தேதி கவர்மெண்ட் ஹாலிடே.
ம். ம். ம்.
ஆனா அதே தேதியில ஸ்பீட் போஸ்ட் போட்டவங்களுக்கு போயிருக்கு.
அதான் பதிவு தபாலுங்கிறது கொஞ்சம் அதான்.
தாமதம், அந்த 2 நாள் தாமதமே ஆயிருக்கு.
ஆ. ம்.
இப்ப அதை தான் நம்ம வந்து இப்ப அதை கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இதில் அனுப்புங்கன்னு நம்ம சொல்றதுக்கு இல்லை.
ம்.
ஆனா அந்த பதிவு தபால் அனுப்புறதுல தாமதம் ஏற்பட்டிருக்குங்கிறத சூழலை கணக்கில் எடுத்துக்கிட்டு கொரியரோ அல்லது ஸ்பீட் போஸ்டோ அந்த சம்பந்தப்பட்ட இடத்துல ஒரு முறை விசாரிச்சுட்டு இத்தனை தேதிகள் எனக்கு போகணுங்க, இத்தனை நாள்ல போகும் அப்படின்னு ஒரு வழிமுறையை கேட்டுட்டு அதுல வந்து அவங்க பதிவு செஞ்சாங்கன்னா ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம். ம். சரி.
இப்ப நம்ம இன்னைய அப்டேட்டுங்கிறத பொறுத்த வரைக்கும் நேற்று இருந்த அந்த குழப்பம் நீங்கி இருக்கு.
ம். ம்.
போலீசார் வந்து டெக்னிக்கல் தரப்பு குறைபாடுன்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கு. அதனால இன்று மாலைக்குள்ள மீண்டும் அவங்க வந்து மற்ற விவரங்களும் அதுல வந்து அப்டேட் ஆயிடும்னு ஒரு சொல்லியிருக்காங்க.
எல்லா புகாரோட மொத்த கம்ப்ளைண்ட் வந்துருன்னு சொல்றாங்க அவங்க.
அப்ப நாளை காலையை வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு நாளைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுல எதுவும் ஆட்சேபனை இருந்தது, அதுலேயும் வந்து திரும்பவும் வந்து வேற ஏதாவது விடுபடல் இருக்குது அப்படின்னா தாமதிக்காம பக்கத்துல இருக்கிறவங்க மதுரைக்கு நேர்ல போறது ரொம்ப உத்தமம்.
ம்
அப்படி இல்லை அப்படின்னா ஸ்பீட் போஸ்ட்டோ அல்லது வந்து கூரியரோ ஒரு பொருத்தமான வழிமுறையில அவங்களுடைய புகாரை வந்து இம்மிடியேட்டா பதிவு பண்றதுங்கிறது வந்து ஒரு வாய்ப்பு.
ம் ம்
அடுத்தது ஏற்கனவே அந்த 8677 பேர்ல வந்து புகார் கொடுத்து அவங்களுக்கு அப்டேட் ஆகலைன்னா புகார் கொடுத்தும் அதுல விடுபட்டிருக்கு அப்படிங்கிற விதத்துல அவங்களும் அப்பீலுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு வந்து இருக்கு.
இருக்கு. சரி, ஓகே.
இந்த வாய்ப்பை வந்து நம்ம neomax வாடிக்கையாளர்கள் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதான்.
ம்
இதுல நாளைக்கு ஏதாவது வேற அப்டேட் இருந்ததுன்னா இன்னும் எத்தனை பேர் முதலீட்டாளர்கள், எவ்வளவு அமௌண்ட் அப்படிங்கிறத வந்து இன்னும் சம்மரைஸ் பண்ணி அவங்க இன்னும் சொல்லலை.
ம் வாங்க சொல்லலை. சரி,
அது வந்து அந்த தகவலோட அடுத்த பிரச்சனைகள் என்னங்கிறத நம்ம நாளைக்கு பேசலாம்.
பார்ப்போம். இந்த ஒரு பக்கம் வந்து பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸ் வந்து விறுவிறுன்னு புகார்தாரர்கிட்ட மனுவை வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் வந்து neomax குரூப் வந்து லேண்டெல்லாம் நிறைய வித்துட்டு இருக்கிறான், வித்து கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, கூட்டம்லாம் போட்டிருக்கதா சொல்றாங்க.
ஆமா.
அதை பற்றி அடுத்த வீடியோவில் பேசிடுவோம். டக்குன்னு முழுசா பேசிடுவோம்.
கண்டிப்பா. அது இதுல முக்கியமா இலக்கிய வேண்டிய கேள்வியே, நீதிமன்றத்துக்கு உட்பட்டு செட்டில்மெண்ட் அப்படிங்கிறதுக்கு பதிலாக அவுட் ஆஃப் செட்டில்மெண்ட், நீதிமன்றத்துக்கு வெளியில அவங்க வந்து இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான் ரொம்ப முனைப்பா இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் நமக்கு இந்த விவகாரங்கள்ல இருந்து தெரிய வருது.
ம் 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 சரி, அடுத்த வீடியோ பேச.
இன்னும் சொல்ல போனா வந்து பெயில் கேன்சலேஷன் பெட்டிஷன்ஸ் வந்து அடுத்தடுத்து போடப்பட்டுட்டு இருக்க இந்த சூழல்ல இவங்க இதெல்லாமே வந்து அந்த நிபந்தனையை வந்து மீறுவது போலதான் வந்து இருக்குது.
ம் திருப்பி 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 மண்டைய கழுவுற திட்டங்கள் நிறையா பிளான் பண்ணி திட்டம் போட்டு வீட்டில் இருக்கிற காசை இன்னும் கொஞ்சம் எங்கேயா இருந்தால் கடனை கூட வாங்கி கொடுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
ஒரு ஆடியோ கேட்டேன், கடனாக இருந்தால் கூட வாங்கி கொடுங்க, அதுக்கும் நாங்கள் வந்து நிவர்த்தி பண்ணுவோம்னு பேசுகிறேன்.
ம். பண்றோம். ஆமா, ஆமா.
எப்படி ஒரு தைரியமாக பேசுகிறான்னு தெரியல. அந்த ஆடியோவை இப்போ வெளியிட்டுடலாம் கொஞ்ச நேரத்தில்.
ஆமா. வெளியிடலாம். ஓகே, அடுத்தது.
ரைட், ரைட். சரி, அடுத்ததில் பார்க்கலாம். Thank you.
okay, மகிழ்ச்சி. நன்றி.